அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்கள் நடித்த காவேரி திரைப்படத்தின் பாடல்கள் பகுதி இரண்டை நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்குறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் வந்து ஒரு மூன்று பாடல்களை நாம் மீண்டும் பா பார்க்க இருக்கிறோம். ரொம்ப அருமையான முத்தான பாடல்கள். வாருங்கள், அந்த பாடல்களை பார்ப்போம். இந்த பாட்டுங்க சந்தோஷம் கொள்ளாமே சாப்பாடு இல்லாமே அப்படிங்கிற பாட்டுங்க. இந்த பாட்டை பாடினது யார் அப்படின்னா ஜிக்கி அவர்கள் பாடின பாட்டு. படத்தில் பத்மினி அவங்க பாடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பாட்டு. இந்த பாட்டில் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னாங்க, இப்போ இந்த சச்சு அம்மா இருக்காங்க, அவங்க சின்ன பொ பொண்ணாக இருப்பாங்க. அவங்க இந்த பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுவாங்க பத்மினியோட சேர்ந்து. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பாட்டு. இந்த பாட்டை கேட்போம் வாருங்க.
சந்தோஷம் கொள்ளாமே சாப்பாடும் இல்லாமே தாய்நாடு திண்டாட்டம் போடுதே. சந்தோஷம் கொள்ளாமே சாப்பாடும் இல்லாமே தாய்நாடு திண்டாட்டம் போடுதே. தினம் வந்த துன்பம் கொஞ்சமா, தினம் வந்த துன்பம் கொஞ்சமா, நெஞ்சமே அஞ்சுதே பஞ்சத்தால் நாடு வாடுதே. நெஞ்சமே அஞ்சுதே பஞ்சத்தால் நாடு வாடுதே. சந்தோஷம் கொள்ளாமே சாப்பாடும் இல்லாமே தாய்நாடு திண்டாட்டம் போடுதே.
அடுத்ததுங்க, இந்த படத்தில் ராகினி அவங்க ரெண்டு பாடல் காட்சிக்கு வருவாங்க. அவங்க வந்து குரத்தி மாதிரி வருவாங்க. ஒரு சீனில் வந்துங்க லலிதா அவங்களுக்கு குறி சொல்கிற மாதிரி வந்து பாடுவாங்க. அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. அந்த பாட்டுங்க சிங்கார ரேகை காணுதே அப்படிங்கிற ஒரு பாட்டு. ராகினியோடைய டான்ஸ் மூமெண்ட்ஸ் இந்த பாட்டில் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாட்டை வந்து இப்போ நம்ம கேட்போம் வாருங்க.
அழகர் மலையானை ஆனை முகத்தானை கழுகு மலையானை கதிர்காம வேலவனை தொழுது குறி பார்த்து சொல்வதும் மாறாதே. ஜிங்கிடி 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 ஜிங்கிடியே. சிங்கார ரேகையில் காணுதே உன் உண்மை தோணுது, சொல்ல இங்கே கொஞ்சம் பயமாகுது. சிங்கார ரேகையில் காணுதே உன் உண்மை தோணுது, சொல்ல இங்கே கொஞ்சம் பயமாகுது. அட சொல்லுமா, சொல்லு, பயப்படாத.
இந்த காவேரி திரைப்படத்துலேங்க இன்னொரு பயங்கர ஹிட்டான பாட்டு என்ன அப்படின்னு சொன்னோம்னா மஞ்சள் வெயில் மாலையிலேங்கிற பாட்டுங்க. இந்த பாட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் லலிதா அவர்களும் பாடக்கூடிய பாட்டுங்க. ரொம்ப ஒரு அற்புதமான பாட்டுங்க. இந்த படத்தில் கேமரா அவ்வளோ நல்லா இருக்குங்க. எப்படின்னா இந்த பாட்டப்ப லலிதா அவங்க வந்து ஒரு பூங்கா மாரி இருக்கும். அங்கே ஒரு இதில் படுத்திருப்பாங்க, அப்படியே தூங்குவாங்க. தூங்கும் பொழுது கனவு. அந்த கனவு எப்படின்னா ஒரு குளம் மாரி இருக்கும். அந்த ரெண்டு ரெண்டு இதாக வியூ காட்டுவாங்க. மேலே ஒரு வியூ, மேலே வந்து ஒரு விஷன் வந்து லலிதா படுத்திருப்பாங்க. கீழே அந்த குளத்துக்குள்ளே அந்த ஒரு நிழல் மாரி சிவாஜி கணேசன் அவர்கள் வருவாங்க. வந்துட்டு தன்னுடைய வாள் வச்சு அப்படியே நீட்டி அவங்களை எழுப்பி விடுவாங்க. ரெண்டு பேரும் அந்த தண்ணிக்குள்ளேயே அப்படியே போவாங்க. அப்புறம் அந்த கனவு சீன் பாட்டுங்க. அந்த ஹம்மிங் ரொம்ப அருமையாக இருக்கும். சி எஸ் ஜெயராமன் அவர்களும் எம் எல் வசந்தகுமாரி அவர்களும் ஒரு பாடின ஒரு இனிமையான பாட்டு, ரொம்ப ரொம்ப ஹிட்டான பாட்டு. இந்த பாட்டில் வந்துங்க செட்டிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த செட்டிங்ஸில் வந்து ரொம்ப இந்த கிளிகள் சொல்லும் பொழுது கிளிகள் இருக்கும். அதே அதே போல் இந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஹிட்டான பாட்டு. அந்த பாட்டை கேட்போம் வாருங்கள்.
மஞ்சள் வெயில் மாலையிலே வண்ண பூங்காவிலே, மஞ்சள் வெயில் மாலையிலே வண்ண பூங்காவிலே, பஞ்சவர்ண கிளிகள் கொஞ்சம் பரவசம் பார், பஞ்சவர்ண கிளிகள் கொஞ்சம் பரவசம் பார். மஞ்சள் வெயில் மாலையிலே வண்ண பூங்காவிலே, பஞ்சவர்ண கிளிகள் கொஞ்சம் பரவசம் பார்.
அஞ்சுகத்தின் பாஷையிலே ஆணும் பெண்ணும் பேசையிலே, அஞ்சுகத்தின் பாஷையிலே ஆணும் பெண்ணும் பேசையிலே, ஆனந்த காட்சி என்றே காணுது பார், ஆனந்த காட்சி அன்றே காணுது பார். காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே, ஒரு காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே, என்னை கைதூக்கி ஆள் தெய்வமே. இந்த பாட்டுங்க ஒரு அருமையான பாட்டு. சி எஸ் ஜெயராமன் அவர்கள் குரலில் பாடின பாட்டு. இந்த பாட்டை வந்துங்க நடிகர் திலகம் பரதநாட்டியம் ஆடுவார் பாருங்க. ஆஹா, அற்புதமாக இருக்கும். என்ன நடிகர் திலகம் இப்படிலாம் டான்ஸ் ஆடுறாரா, ஆஹா என்னமா ஸ்டெப்ஸு, அந்த முகபாவம் அப்படியே பரதநாட்டியத்தை அப்படியே சூப்பராக ஆடி இருப்பாருங்க. அதுக்குன்னே நீங்கள் இந்த பாட்டை கண்டிப்பாக கேட்கணும். ரொம்ப அருமையான பாட்டு. ஒன்று என்னென்னா, எனக்கு நான் ஒரு பெரிய பாடகர்லாம் கிடையாது, எனக்கு ரொம்ப பாட்டு நல்லா வரும்லாம் எனக்கு கிடையாது. இந்த படத்தில் இப்படி ஒரு பாட்டு இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக தான் நான் இந்த பாட்டை பாடினேன் ஒழிய எனக்கு பெரிய ஒரு சங்கீத ஞானமோ இல்லை நல்லா பாடுவேங்கிறது கிடையாது. ஆகவே இந்த பாட்டில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை பொறுத்து கொள்ளும்படியும் கேட்டுக்கொள்கிறேன்.